சக்கடி அடிக்க மாட்டுக்க போட்டா. ஐயையோ, மண்டையில என்ன புளி பிடிச்சிட்டு நிக்குது?
ஓஹோ, என் தம்பிக்காரனை என் தம்பி பொண்டாட்டி போட்டு அடிக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையோ? அவ மட்டும் அவனை அடிக்கிறா, திட்டுறா. அவன் பண்ண தப்புக்கு, நீங்க பண்ண தப்புக்கு உங்களுக்கு யார் தண்டனை கொடுக்கறது? வாங்க சார், வாங்க இங்க. எவ்வளோ தைரியம் பாருங்க. வயசு பார்த்துக்கிட்டா காடு வாவானது, வீடு போனது. ஒரு பயலுக்கு தாலி கட்டி அவன் எங்கேயோ மறைமுகம் வாழ்ந்துக்கிட்டு கிடக்குறான். இன்னொரு பையன் கல்யாணம் பண்ணுற வயசுல இருக்கு. என்ன பார்த்தா இங்கே சோறு கேட்குது இவருக்கு சோறு.
ஐயோ, என் வீட்டு ராட்சசி வந்துட்டாடா. ஐயோ, என்ன காப்பாத்துங்க. இப்பவே போட்டு நொறுக்கு நாலு நொறுக்கி தள்ளுவா. என்கிட்ட தம்பி நல்லவன சின்னவன ரெண்டு பேரும் என் கூட பிறந்த பொறப்பா நினைச்சுக்கிறேன். அவைகளை என்ன அடிக்காத அளவுக்கு என்ன பாத்துக்குங்கப்பா தம்பி. மாட்டணும்டா. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணனு தெரியலையே.
இன்னைக்கு அண்ணன் கதை முடிஞ்சிச்சுண்ணா. ஐயையோ, அண்ணி நிக்கிற நிலையே சரியில்லையே. எப்படி இப்ப சமாளிக்குவாங்கன்னு தெரியலையா அண்ணா. நல்ல வேலைடா, நீ உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நல்ல வேலை வரல. இல்லைன்னா நம்மளும் நாரணும், நம்ம கதையும் நாரி போயிருக்கும்.
ஏன்டி, ஏன் இம்மா கோவமா?